அனைவருக்கும் இனிய மதிய நேர வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஆபத்தை விளைவிக்கும் வகையில் செலுத்தப்பட்ட இந்திய மீன்பிடி படகினால் ஏற்பட்ட விபத்தில் இலங்கை கடற்படை சிப்பாய் காங்கேசன்துறை கடற்பரப்பில் உயிரிழப்பு. இந்தியாவின் நாகைப்பட்டினத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் கைது. இந்த நாட்டில் ஆரம்ப சுகாதார சேவைகளுக்காக நூற்றி ஐம்பது மில்லியன் டாலரை வழங்க உலக வங்கி தீர்மானம். அரச நிறைவேற்று உத்தியோகத்தர்கள் சுகயின விடுமுறையில். அரச நிறுவனங்களின் சேவைகளுக்கு இடையூறு. பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பும் தொடர்கின்றது. ஆசிரியர் சங்கத்திடமிருந்து அரசாங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை. கடும் காற்று காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படும். வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். வரலாற்றில் முதல் தடவையாக இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிக்கு ஆப்கானிஸ்தான் தகுதி. இவை இப்போது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடலின் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் பிரவேசித்த இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற கடற்படை படகு விபத்துக்குள்ளானதில் கடற்படை உறுப்பினர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். இதனிடையே எல்லை தாண்டி மீன்பிடித்த இந்திய மீனவர்கள் பத்து பேர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
காங்கேசன்துறை கடற்பரப்பிற்குள் பிரவேசித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற கடற்படையின் படகு விபத்துக்குள்ளானதில் கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடற்படை படகில் இருந்து இந்திய மீனவர்களின் படகிற்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த போது இந்திய மீன்பிடி படகு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதால் ஏற்பட்ட விபத்திலேயே அந்த கடற்படை சிப்பாய் உயிரிழந்ததாக இலங்கை கடற்படையின் பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். குருநாகல் இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான விசேட படகுகள் அணியின் உறுப்பினர் ஒருவரே உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார். உயிரிழந்த கடற்படை சிப்பாயின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை கடற்பரப்பில் கடற்படையினர் முன்னெடுத்த இந்த சுற்றி வளைப்பின் போது பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். நாகைப்பட்டினம் மாவட்டம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களே கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்திய மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த பதினான்காம் திகதியுடன் நிறைவடைந்த நிலையில் ஒரு வாரத்திற்குள் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த முப்பத்தி ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் ஐந்து படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர்.
இந்த நிலையில் இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கைப்பற்றப்பட்ட படகுகளையும் விடுவிக்க கோரி இந்தியாவின் ராமேஸ்வர மீனவர்கள் நேற்று காலவரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த இருநூற்று பதினான்கு இந்திய மீனவர்கள் இருபத்தி எட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று முற்பகல் இலங்கை மீனவர்கள் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது மனமான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த துன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை படை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடரும் காலத்தில் நடக்கக்கூடாது என்றுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அவர்கள் எல்லை தாண்டி வரும்போது இங்கே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கடற்படையினரும் இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது உடைமைகளையும் காக்க வேண்டும் என்றதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
அரசு சேவையின் பல துறைகளில் பணியாற்றும் ஊழியர்கள் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
இன்றும் நாளையும் சுகயீன விடுமுறையாக அறிவித்து அரசு நிறைவேற்று உத்தியோகத்தர்களின் ஒன்றியத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அரசு நிறைவேற்று உத்தியோகத்தர்களின் ஒன்றியத்தின் அரசு பொறியியலாளர்கள், உள்நாட்டு இறைவரி, கணக்காளர், கல்வி நிர்வாகம், திட்டமிடல் பிரிவு, தொழில்நுட்ப கல்வி, ஆசிரிய ஆய்வாளர்கள், கால்நடை, விவசாயம், மீன்பிடி தொழிலாணையாளர்கள் உள்ளிட்ட பதினெட்டு தொழில்சார் துறையினர் இதில் உள்ளடங்குகின்றனர். பொருளாதார நீதியை கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்று ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக தொடர்கின்றது. கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் பதினைந்து வீத கழிவு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணிப்பகிஷ்கரிப்புடன் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஊவா வெல்லசு பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக இன்று இரண்டாவது நாளாக சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ருஹுணு பல்கலைக்கழகத்தின் கராபிட்டிய மருத்துவ பீடத்தின் முன்பாக முன்னெடுக்கப்படுகின்ற சத்தியாகிரக போராட்டம் இன்றும் தொடர்கின்றது.
இதனிடையே பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கும் அரசு சம்பள குழுவுக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி செயலாளரான உதய செனவிரத்ன தலைமையிலான அரசு சம்பள குழுவினால் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்படவுள்ளது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக சம்பள குழுவின் தலைவர் உதய செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் முன்வைக்கப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் நீண்ட நேர கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக அவர் கூறினார். தனது தலைமையிலான அரசு சம்பள குழு அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் குறித்து ஆராய உள்ளதாகவும் மூன்று மாதங்களுக்குள் முழுமையான அறிக்கை ஜனாதிபதிக்கு வழங்கப்படும் எனவும் உதய செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
கல்விசாரா ஊழியர் சங்கத்தின் தொழிற்சங்க நடவடிக்கையினால் பாடசாலை செயற்பாடுகளை ஒழுங்கான முறையில் முன்னெடுப்பதற்கு பெற்றோர்களின் ஆதரவினை பெற்றுக் கொள்ளுமாறு அனைத்து அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை நடவடிக்கைகளை இடையூறின்றி முன்னெடுப்பதற்கு பொருத்தமான வேலை திட்டத்தினை நடைமுறைப்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியிலுள்ள பாடசாலைகளின் கல்விசாரா ஊழியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் சுகஹீன விடுமுறையை பதிவு செய்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய கல்விசாரா சேவை கொள்கையின்மை, சீருடை பிரச்சினை, இடமாற்றம், மேலதிக கொடுப்பனவு, விடுமுறை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கையால் பாடசாலை மற்றும் கல்லூரிகளின் பாதுகாப்புக்கு பொருத்தமான வேலை திட்டத்தை உடனடியாக தயாரித்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கல்வி அமைச்சு பாதுகாப்பு செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளரின் கையொப்பமிடப்பட்ட கடிதத்தினூடாக இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் பாடசாலைகளை பாதுகாப்பதற்காக சிவில் பாதுகாப்பு சேவையை வழங்கவும் விடுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு உணவு வழங்க தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு குறித்த கடிதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த இரண்டு வருடங்களில் கல்விசாரா ஊழியர்களின் பல பிரச்சினைகளுக்கு பல தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாடசாலை கல்விசாரா ஊழியர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தொழிற்சங்க நடவடிக்கை என்பது வெறுமனே அரசியல் செயற்பாடு எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகளினால் வழமைக்கு கல்வி இடையூறு ஏற்படுவதனை அனுமதிக்க முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி பல ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் நாளை சுகஹீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகி வருகின்றன. இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு இணையாக நாட்டின் பல பகுதிகளில் எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன.
இலங்கையின் ஆரம்ப சுகாதார சேவையினை மேம்படுத்துவதற்காக உலக வங்கி நூற்றி ஐம்பது மில்லியன் டாலரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளது.
இந்த தொகையை வழங்குவதற்கு அதன் நிர்வாக குழு அனுமதி வழங்கியுள்ளதாக உலக வங்கி அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்துக்கு இலங்கை ஆரம்ப சுகாதார சேவைகள் மேம்பாட்டு திட்டம் என பெயரிடப்பட்டுள்ளது. மாவட்ட வைத்தியசாலைகள், மத்திய மருந்தகங்கள், பல் மருத்துவ கிளினிக் மற்றும் சுகாதார மருத்துவ அதிகாரிகளின் அலுவலகங்கள் போன்றன இதில் உள்ளடங்கும். குறித்த நிறுவனங்களில் சிகிச்சையின் தரத்தை மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதனூடாக நாடு முழுவதும் காணப்படுகின்ற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆரம்ப மருத்துவ சேவை நிறுவனங்கள் பயனடைய உள்ளன.
வங்கரோத்திலிருந்து மீண்டுள்ளமை தொடர்பில் யாருக்கு அறிவிக்கப் போகின்றீர்கள்? இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා බලයට ආපු දවස් ඉඳන්ම කරන්නේ මේ රටේ ජනතාවට අසත්‍ය ප්‍රකාශ කරන එකයි කරන්නේ.
ரணில் விக்ரமசிங்க அதிகாரத்துக்கு வந்த நாளிலிருந்து உண்மையற்ற விடயங்களை மக்களுக்கு தெரிவிப்பதனை அல்லவா முன்னெடுக்கின்றார்.
විසිහය වෙනිදා මේ රට රටේ බංකොලොත් භාවයෙන් එළියට එනවා.
எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடு வங்குரோத்திலிருந்து விடுபட்டது என அறிவிக்கப் போகின்றார்களாம்.
මේක අමූලික බොරු.
இது எப்படியான பொய் என பாருங்கள்.
බංකොලොත් භාවය ගැන කතා කරන්නේ රටක ශ්‍රේණිගත කිරීම ආයතනයෙන් කියන නෙවෙයි.
ஒரு நாடு வங்குரோத்திலிருந்து விடுபட்டு விட்டது என தீர்மானிக்க முடியாது.
දේශ ණය වර්ග එක වර්ග.
வெளிநாட்டு கடன் வகைகளில் ஒரு பிரிவினர் ஒப்பந்தத்திற்கு வருகின்றார்கள் என நாம் கேள்விப்பட்டோம்.
සමහර යම්කිසි ගිවිසුමකට එනවා කියලා අපිට ආරංචි. ඒ ගිවිසුමකට එනවා එන්න යනවා කියලා කියන්නේ අපිට කොහොමදත් හොයා ගන්න තිබිච්ච ද්විපාර්ශ්වික ණය පිළිබඳ කතාවක්.
இந்த உடன்படிக்கைக்கு வருகிறார்கள் என கூறுவது எவ்வாறாயிருந்தாலும் அது இரு பக்கமும் ஏற்பட்ட இணக்கப்பாடு ஆகும்.
ඕක කරන්න උත්සව තියන්න ඕනේ. වැදගත් වෙන්නේ වෛරී බැඳුම් බංකොලොත් කර බැඳුම් කර සම්බන්ධයෙන් කිසි දෙයක තියන්න ඕනේ.
அதனை செய்வதற்கு ஒரு விழாவினை நடத்த வேண்டிய அவசியமில்லை. இறையாண்மையை நிலைநாட்டி எமது நாட்டின் வங்குரோத்து முறிகள் தொடர்பில் இணக்கப்பாடு எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை என்பதை கூற முடியும்.
වැදගත් වෙන්නේ වෛරී බැඳුම් කර අපේ රට බංකොලොත් කර බැඳුම් කර සම්බන්ධයෙන් කිසි දෙයක ඇති බවක් අපිට පේන්නේ නැහැ.
මේ රටේ ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය ගැන කතා කරනකොට විදේශ ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම ඉතාමත්ම වැදගත්.
இந்த நாட்டில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பேசும்போது வெளிநாட்டு கடன்களை மறுசீரமைப்பது என்பது மிகவும் அவசியமானதொன்றாகும்.
ඒ විදේශ ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ඉතාම අල්ප ප්‍රමාණයක් තමයි මේ වෙනකොට කරගන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ.
அந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் சிறியதொரு பகுதியை நிறைவேற்றியுள்ளனர். அந்த செய்தியை இப்போது நாடு மீண்டு விட்டதாக கூற முயற்சிக்கின்றனர்.
අන්න ඒ නිවුස් එක තමයි දැන් දෙන්න හදන්නේ. දැන් රට ගොඩ
අසාධ්‍ය වෙලා ගිලන්
இயலாமையாகி மூழ்கடிக்கப்பட்டு மீளவே முடியாத இடத்தில் வீழ்ந்த நாடு இப்போது சிறிது சிறிதாக கட்டியெழுப்பப்படுகின்றது. இந்த நாடு கட்டியெழுப்பப்படுகின்றமை பலருக்கு விருப்பமில்லை. நற்செய்தி வருகிறதென்றால் இவர்களுக்கு அச்சம் ஏற்படும். என்ன அந்த நற்செய்தி? எமக்கு அது பிரச்சனையாகுமா? மக்கள் துன்பப்படுவது முடிவுக்கு வந்துவிடுமா என சாரை பாம்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றியது போல நான்கு பக்கமும் ஓட ஆரம்பித்துள்ளனர். எல்லையற்ற அன்பு கொண்ட மக்களை நேசித்த ரணில் விக்ரமசிங்க அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டுள்ளார்.
ආදරය නිසා.
අපිට තෙල් ටික නැතුව ෂෙඩ් වල දවස් කීයක් පොලිම තිබුණා.
நாம் எண்ணெய் இல்லாமல் எரிபொருள் நிலையங்களில் எவ்வளவு நாட்களாக வரிசையில் காத்திருந்தோம். நாம் அதனை மறந்துவிட்டோம்.
දැන් අපිට අමතකයි. ගෑස් ටික නැතුව පොලිමේ හිටියා, ගෑස් පොලිමේ මිනිස්සු මැරුණා.
எரிவாயு இல்லாமல் வரிசையில் காத்திருந்தோம். அந்த வரிசையில் உயிரிழப்புகள் இடம்பெற்றன.
ලයිට් උදේට පැය හතයි රැයට පැය හතයි කපනවා.
இரவில் ஏழு மணித்தியாலங்களும் பகலில் ஏழு மணித்தியாலங்களும் மின்வெட்டு இடம்பெற்றது.
දැන් පැයක් යන විනාඩි දහයක් ලයිට් ගියොත් බයිනෝ.
இப்போது பத்து நிமிடங்கள் மின்வெட்டு ஏற்பட்டால் திட்டுகின்றனர்.
ලෝකේ අපිට හුදකලා වෙලා අපි තනි රටක්.
நாம் இந்த உலகின் தனியான ஒரு நாடு.
ජාත්‍යන්තර සහයෝගය ගන්න පුළුවන්. දැක්කම විනාඩි දහයක් ලයිට් ගියොත් බයිනෝ.
சர்வதேச ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தலைமைத்துவம் ஒன்று நமக்கு அவசியம்.
ලෝකේ අපිට හුදකලා වෙලා අපි තනි රටක්. ජාත්‍යන්තර සහයෝගය ගන්න පුළුවන්.
அது இல்லாமல் நமக்கு எதுவும் செய்ய முடியாது.
නායකත්වයක් තියෙන්න ඕන. එහෙම නැතුව අපිට කරන්න බෑ.
சுற்றாடல் மற்றும் வர்த்தக ராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் இன்று தனது அமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்றார்.
பத்திரமுல்லையில் அமைந்துள்ள அமைச்சில் இன்று காலை ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கடமைகளை ஆரம்பித்தார். ஏற்கனவே வர்த்தக அமைச்சராக பதவி வகித்துள்ள எஸ் வியாழேந்திரன் நேற்று வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார்.
உண்மையிலே இது தொடர்பான இந்த உண்மையில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், நாட்டினுடைய வளங்கள் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அதற்காக மனித வளத்தையும் பௌதிய வளத்தையும் அழித்து ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட ஒரு கம்பெனியோ அது தன்னுடைய செயற்பாட்டை ஒரு களத்தில் மேற்கொள்ளும் பொழுது அது மனித வளத்துக்கும் பௌதிய வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். ஆகவே மனித வளமும் பௌதிய வளமும் பாதுக்க பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். பிற்பாடு சுற்றாடல் அமைச்சு என்ற அடிப்படையில் எங்களுடைய அதில் எங்களுடைய ஈடுபாடு அல்லது அல்லது எங்களுடைய பங்களிப்பு என்னன்றதை பார்த்து அது நிச்சயமாக பௌதிய வளத்துக்கோ அல்லது மனித வளத்துக்கோ பாதிப்பை ஏற்படுத்துமானால் அதுக்கு ஒருபோது நாங்கள் என்ன உண்மையிலே யாரும் அதுக்கு உதவுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
நாட்டின் பல பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது.
கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி சுற்றுக்கு ஆப்கானிஸ்தான் அணி தகுதி பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றின் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி டக்வர்த் லூயிஸ் முறைப்படி எட்டு ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபதுக்கு இருபது உலகக்கிண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றின் இறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் ஆர்னோஸ் வேலி மைதானத்தில் இன்று மோதின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி தலைவர் ரஷீத் கான் முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தார். இதன்படி ஆப்கானிஸ்தான் அணியின் இன்னிங்ஸை இப்ராஹிம் சத்ரான், ரஹ்மனுல்லா குர்பாஸ் ஜோடி ஆரம்பித்தது. ஆப்கானிஸ்தான் அணி முதல் விக்கெட்டுக்காக ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இப்ராஹிம் சத்ரான் பதினைந்து ஓட்டங்களை பெற்றார். ரஹ்மனுல்லா குர்பாஸ் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார். அணித்தலைவர் ரஷீத் கான் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பங்களாதேஷ் அணி சார்பில் ரிஷாத் ஹுசைன் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று பதினைந்து ஓட்டங்களை பெற்றது.
நூற்றி பதினாறு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய பங்களாதேஷ் அணியின் இன்னிங்ஸ் மழையினால் தடைப்பட்டதுடன் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி பங்களாதேஷ் அணிக்கு பத்தொன்பது ஓவர்களில் நூற்றி பதினான்கு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய பங்களாதேஷ் அணியின் துடுப்பாட்ட வீரர்களுக்கு ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சாளர்கள் கடும் அழுத்தத்தை ஏற்படுத்தினர். பங்களாதேஷ் அணியின் எட்டு துடுப்பாட்ட வீரர்கள் பத்திற்கும் குறைவான ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தனர். பங்களாதேஷ் அணி சார்பில் அதிகபட்சமாக லிட்டன் தாஸ் ஆட்டமிழக்காமல் ஐம்பத்து நான்கு ஓட்டங்களை பெற்றார். ஆப்கானிஸ்தான் அணி சார்பில் நவீன் உல் ஹக் மற்றும் அணித்தலைவர் ரஷீத் கான் ஆகியோர் தலா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி அணியின் வெற்றியை உறுதிப்படுத்தினர். இதன் அடிப்படையில் பங்களாதேஷ் அணி பதினேழு தசம் ஐந்து ஓவர் நிறைவில் நூற்றி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியடைந்தது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.